மக்களை நலமா என்று கேட்கும் விடியா முதலமைச்சர் தமிழக ஜீவாதார உரிமைகள் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு வாய் திறந்து விளக்கம் சொல்லாமல் மௌனமாக இருப்பது ஏன் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இப்படி தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைக்கும் தமிழகத்திலே கெட்டுப்போன சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்கும் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று தமிழகம் இன்றைக்கு அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறதே, அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கும் விண்ணை முட்டுகிற விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கும் அரசின் நலத்திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கும் நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்காமல் நீங்கள் நலமா என்று கேட்டால் எப்படி மக்கள் பதில் சொல்வார்கள்?